சற்று முன் நம்ம தமிழகத்துடைய பாஜகவுடைய மாநில தலைவராக மீண்டும் annamalai அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான போஸ்டர்கள் ஒட்டப்பட்டுள்ளது. முக்கியமா அந்த போஸ்டரை மதுரையில பல பாஜகவினர் வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து எந்த சேனல்ல வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய தலைமுறை சேனல்ல இந்த நியூஸ் வந்து பகிர்ந்திருக்காங்க. சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் annamalai அவர்களை வந்து மாநில தலைமையிலிருந்து மாற்ற போறாங்க, அந்த பொசிஷனுக்கு வேற ஒரு தலைவர் வர போறாங்க அப்படின்னு நம்ம பாஜகவினர் மத்தியிலேயே ஒரு சலசலப்பான பேச்சு, ஒரு வதந்தி பேச்சு வந்து உலா வந்து கொண்டிருந்தது. இந்த நிலையில பாஜகவுடைய தமிழக மாநில தலைவராக மீண்டும் annamalai அவர்கள் வரப்போகிறார், தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு மதுரையில போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. ஆனா உண்மையாலுமே இந்தியா முழுக்க வந்து பாத்தீங்கன்னா மாநில தலைமைக்கான தேர்தல் ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஐந்து அல்லது ஆறு பேர் வந்து பேர் வந்து ஒரு குழுவாக அமைக்கப்பட்டு அதுல அவங்க வந்து தேர்தல் நடத்தி தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. இந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்திலும் அது மாதிரி குழு அமைத்து பாஜக தலைவர் annamalai அவர்களா இல்ல வேற யாரு அப்படிங்கிறத நியமிக்கப்படுவாங்க. அதே மாதிரி தமிழ் தமிழ்நாடு மட்டும் இல்ல, ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்திலையும் இதான் ப்ரொசீஜர். ஆனா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜக தலைவர் annamalai அவர்களை தான் ஒருமனதாக அனைத்து பாஜக தொண்டர்களும் annamalai அவர்கள் தலைவராக வர வேண்டும் அப்படின்னு ஒருமித்த கருத்தாக சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா தேர்தல் வச்சாலும் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் தான் தமிழக மாநில தலைவராக மீண்டும் அவர் வந்து வருவாரு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. முக்கியமா இந்த போஸ்டர்ல என்ன ஒட்டியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக பொதுமக்கள் வரவேற்பு, மீண்டும் தமிழக பாஜக தலைவராக திரு K annamalai X I P S நியமிக்கப்பட்டுள்ளார், தொண்டர்கள் வந்து மிகுந்த உற்சாகத்தோடு annamalai அவர்களை வரவேற்க காத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இந்த போஸ்டர் வந்து ஒட்டப்பட்டுள்ளது. கண்டிப்பா பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் தமிழ் மாநில பாஜக உடைய தலைவராக வந்தார்னா மிகப்பெரிய சந்தோஷம். தமிழக பாஜக வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. கண்டிப்பா தமிழகத்துல பாஜகவுடைய ஆட்சியை இந்த முறை பாஜக தலைவர் annamalai அவர்கள் தலைமையில நம்ம வந்து கைப்பற்றுவோம் அப்படின்னு நம்ம வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நம்ம தமிழக பாஜகவில் அடிமட்ட லெவல், அதாவது கிராமம், ஊராட்சி, வார்டுன்னு அடிமட்ட லெவல்ல மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்த பிறகு கொண்டு வந்திருக்காரு. கண்டிப்பா பாஜக தலைவர் annamalai அவர்கள் மீண்டும் பாஜக தமிழ் தமிழக பாஜக மாநில தலைவராக பொறுப்பேற்க வேண்டும், அவர் தான் கண்டிப்பா தலைவராக வர வேண்டும் அப்படின்னு ஒருமித்த கருத்தாக எல்லாரோடையும் நானும் சொல்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.